Ratan டாடாவின் நெருங்கிய நம்பத்தகுந்தவர் மற்றும் SDTT sir Dorabji Tata அறக்கட்டளை, SRTT sir Ratan Tata அறக்கட்டளை ஆகியவற்றின் அறங்காவலராக இருக்கும் மெய்லி மிஸ்ட்ரி அவர்களின் பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. இந்த பதவியை தொடர்ந்து வழங்க பெரும்பாலான அறங்காவலர்கள் ஆதரிக்கவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் வேணு ஸ்ரீனிவாசன் மற்றும் மெய்லி மிஸ்ட்ரி ஆகியோரின் மறு நியமனம் குறித்த தீர்மானங்கள் வாக்கெடுப்புக்கு வந்தன. இதில் மிஸ்ட்ரி அவர்களால் அக்டோபர் 19 அன்று முன்மொழியப்பட்ட வேணு ஸ்ரீனிவாசனின் மறு நியமனம் ஒப்புதலாகி மிஸ்ட்ரியின் மறு நியமனத்திற்கு பெரும்பான்மையான ஆதரவு கிடைக்கவில்லை. நோயல் டாடா, வேணு ஸ்ரீனிவாசன் மற்றும் விஜய் சிங் ஆகியோர் அவரது தொடர்ச்சிக்கு எதிராக வாக்களித்தனர் என்று கூறப்படுகிறது. டாடா குழுமத்தின் இரு முக்கிய அறக்கட்டளைகள் என்னவென்றால் சர் தாராப்ஜி டாடா அறக்கட்டளை மற்றும் சர் ரத்தன் டாடா அறக்கட்டளை. இவை தனித்தனி அறங்காவலர் குழுக்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. ஆனால் சிலர் இரண்டிலும் உறுப்பினர்களாக உள்ளனர். இரு அறக்கட்டளைகளும் ஒரே மாதிரியான நிர்வாக வடிவமைப்பை பின்பற்றுகின்றன. Noel Tata, Srinivasan, Singh, Pramit Jhaveri, Mistry, Daryl Gambetta ஆகிய 6 அறங்காவலர்கள் சர் தாராப்ஜி டாடா அறக்கட்டளையில் உள்ளனர். Noel Tata, Srinivasan, Singh, Jimmy N Tata, Jehangir HC Jehangir, Mistry மற்றும் காம்பட்டா ஆகிய 7 அறங்காவலர்கள் சர் ரத்தன் டாடா அறக்கட்டளையில் உள்ளனர். ரத்தன் டாடாவின் தம்பியான ஜிம்மி டாடா தற்போது எந்த தரப்பை ஆதரிக்கிறார் என்பது தெளிவாக தெரியவில்லை. மெய்லி மிஸ்ட்ரியின் பதவி புதுப்பிக்கப்படாதது அறக்கட்டளைகளின் நிர்வாகம் மற்றும் செயல்பாடுகளில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது இன்னும் தெரியவில்லை. ஏனெனில் அவர் இதனை சட்ட ரீதியாக அணுக வாய்ப்பு உள்ளது. இது சமீபத்திய ஆண்டுகளில் அறக்கட்டளைகள் பெரும்பான்மையான வாக்கெடுப்பு மூலம் தீர்மானித்த முதல் சம்பவம் ஆகும். 2024 அக்டோபர் 17 அன்று நிறைவேற்றப்பட்ட நிர்வாக தீர்மானம் அறங்காவலர்களுக்கான பதவிக்கால வரம்பை நீக்கியது. அந்த கூட்டத்தின் குறிப்புகளில் ஒவ்வொரு உறுப்பினரும் அவர்களின் பதவிக்காலம் முடிந்ததும் எந்த வரம்பும் இல்லாமல் மீண்டும் நியமிக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டது. இது ரத்தன் டாடா காலத்திற்கு பிந்தைய தொடர்ச்சியை உறுதிப்படுத்தும் நோக்கில் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த தீர்மானத்தில் மேலும் இந்த விதிமுறைகள் ஒன்றோடொன்று இணைந்தவை என்றும் இதிலிருந்து விலகுவது புதிய நிர்வாக அமைப்பின் அடித்தளத்தை மாற்றும் என்றும் எச்சரிக்கப்பட்டது. அதே தீர்மானத்தில் நோயல் டாடா, மிஸ்ரி, ஸ்ரீனிவாசன், சிங் ஆகியோரை உள்ளடக்கிய நிர்வாக குழுவை உருவாக்கி டாடா சன்ஸ் பங்குதார தீர்மானங்கள் மற்றும் அறக்கட்டளைகளின் செயல்பாடுகளை கண்காணிக்க முடிவு செய்யப்பட்டது.
இதே தீர்மானம் நோயல் டாடாவை டாடா அறக்கட்டளையின் தலைவராகவும் டாடா சன்ஸ் இயக்குநராகவும் உறுதிப்படுத்தியது. டாடா அறக்கட்டளைகள் இணைந்து டாடா சன்ஸின் 66% பங்குகளை வைத்துள்ளன. தற்போது அறங்காவலர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரித்துள்ளன. ஆரம்பத்தில் இது நடைமுறை சார்ந்த கேள்விகளாக இருந்தாலும், இப்போது டாடா குழுமத்தின் எதிர்கால திசை மற்றும் டாடா சன்ஸ் மேலாண்மையில் அறக்கட்டளைகளின் பங்கு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதில் பெரிய விவாதமாக மாறியுள்ளது. முக்கிய மோதல் அறக்கட்டளைகளின் கண்காணிப்பு அதிகாரம் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது மற்றும் அறங்காவலர்கள் முக்கிய நிதி மற்றும் முடிவுகளில் எவ்வளவு ஈடுபடுகிறார்கள் என்பதிலேயே மையம் கொண்டுள்ளது. டாடா ட்ரஸ்டுகள் டாடா சன்ஸ் நிறுவனத்தின் 66% பங்குகளை வைத்துள்ளன. இதனால் ட்ரஸ்ட் மேலாண்மையில் ஏற்படும் மாற்றங்கள் Tata Motors, TCS, Tata Steel, Air India போன்ற அனைத்து டாடா குழும நிறுவனங்களையும் பாதிக்கக்கூடும். ட்ரஸ்டுகளுக்குள் முரண்பாடுகள் அல்லது சட்ட நடவடிக்கைகள் ஏற்பட்டால் பெரிய முதலீடுகள், IPO அல்லது இணைப்பு முடிவுகள் தாமதமாகலாம்.